சொல்றா மாப்ள. நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மதிக்க மாட்ட. டேய், எங்க போற?
கிரவுண்டுக்கா, ஃப்ரெண்டு கூப்பிட்டான்.
ம், போயிட்டு எப்போ வருவ?
சாயந்தரம் ஆயிரும். ஏன்?
டேய், இவளையும் கூட்டு போடா.
மாமா போலாமா?
ம்.
இவ எதுக்கு வீட்டில் இருக்க மாட்டாளா?
டேய், இவள வச்சுட்டு ஒரு வேலையும் செய்ய முடியல. ப்ளீஸ்டா கூட்டு போடா.
மாமா நானும் வரேன் மாமா.
சரி வா.
அப்பா, ரெண்டு தலைவலியும் தொலைஞ்சதுங்க.
என்னது தலைவலியா?
ஜாரா இங்கே பாரு ஜாரா, அது வேணும் இது வேணும் கேட்டு அடம் பிடிக்கக்கூடாது.
சரி மாமா.
ஆ, சேட்டை பண்ணாமல் இருக்கணும்.
சரி மாமா.
அப்புறம் முக்கியமாக அங்கே போனதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும்லாம் அழக்கூடாது, அமைதியாக இருக்கணும். சரியா?
அமைதியா இருப்பேன் மாமா.
அப்புறம்
மாமா போலாம் மாமா, வா மாமா.
சரி வா.
டேய் மாமா, இப்பெல்லாம் நீ ஓவரா பண்றடா.
நான்லாம் ஓவரா பண்ணலையே, நீ தான் ஓவரா பண்ற.
நீ தான் மாமா. ஃபர்ஸ்ட்ல எங்க போனாலும் கூட்டிட்டு போவ, இப்பதான் ரொம்ப மாறிட்ட.
நான்லாம் மாறலப்பா.
மாமா மாமா ஐஸ்கிரீம்.
ஏய், இப்போதான் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன், அமைதியாவா.
உன் கூட வந்ததுக்கு.
ஏன்டா இவ்வளோ லேட்டு?
டேய் வரவில்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா.
ஹாய் ஜாரா குட்டி, எப்படி இருக்கீங்க? விளையாட வந்தீங்களா?
ஆமா அங்கிள்.
அங்கிளா பே.
சரி வாங்க நம்ம விளையாடலாம்.
ஆஹா வரமாட்டேன்.
சரி போ. ஏய்
வாடா செல்ல போலாம்.
டேய் பாப்பாவை தூக்கு.
கூப்பிட்றான்ல போ.
சரிடா, நீ போய் பேசிட்டு வா.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன்.
இங்கே வா ஜாரா. ம் ஆ ஜாரா விளையாடுவோமா?
ஆ விளையாடலாம்.
ஆ cup cake cup cake cup cup
Cup cake cup cake cup cup cake.
கேட்டுக்கவே மாட்டாளே.
cake.
ம்,
March,
Come on Zara, come on Zara.
April,
ம்
May, July.
June, August.
இவங்க என்ன என்ன கூட்டு வந்து இவங்க விளாண்டுட்டு இருக்காங்க.
போட்டுக்கோ.
ஐயோ ஏமாத்திட்டல பாப்பா.
ஏ
டேய் சாய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், நாங்க ஜாரா பாப்பா கூட விளையாட்டுருக்கோம்டா, அப்புறம் வரோம்.
வாங்கடா.
மாமா போலாம் மாமா.
ஜாரா, உங்ககிட்ட என்ன சொன்னேன் வரும்போது?
ச்சே
என்னடா அஞ்சு கால் பண்ணாலா இல்லையா?
மச்சான் ஃபோன் ஆஃப்ல இருக்குடா.
அப்போ கேரளாக்கு போற நேரம் வந்துச்சு போல. கேரளா போயிடலாமா?
இல்லடா, அக்கா கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காங்க, அதான் பார்ப்போம்.
மாமா வா மாமா, என் கூட விளையாடி விளையாடி போர் அடிக்குது.
பாடுறா இவள.
சாரா,
போடா
என்னடா அப்புறம் உங்க ஏரியா பக்கம் சூப்பரா ஒரு ஃபிகர் வந்திருக்காமே, ஜாரா சொன்னா. கியூட்டி.
டேய் நானே அந்த பொண்ணை யாருன்னு பார்க்கலடா, சும்மா இருங்களேன்டா.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
மாமா, போலாம் மாமா.
சாரா சும்மா இருடி.